சவுதி அரேபியா இளவரசன் தலால் பின் அப்துல் அசீஸ் தனது 87வது வயதில் மரணம் தொடர்பான தகவல் ஒன்றை இன்று welcome Tamil டிவியினூடாக இன்று பார்க்க இருக்கின்றோம். சவுதி அரேபியா மறுசீரமைப்புக்கு வெளிப்படையாக ஆதரவு தெரிவித்து வந்த இளவரசர் தலால் பின் அப்துல் அசீஸ் தனது 87வது வயதில் மரணம் அடைந்ததாக கடந்த சனிக்கிழமை சவுதி அரேபியா அரண்மனை அறிவித்தது. அல் சவுத் குடும்பத்தின் மூத்த உறுப்பினரும் கோடீஸ்வர முதலீட்டாளர்கள் அல் வலீத் பின் தலாலின் தந்தையுமான இளவரசர் தலால் பின் அப்துல் அசீஸ் நீண்ட காலமாக சுகயீனம் உற்றிருந்தார். தொடர்பாடல் அமைச்சர் மற்றும் நிதியமைச்சர் உள்ளடங்கலாக 1950கள் மற்றும் 60களில் வெவ்வேறு முக்கிய பதவிகள் அவர் வகித்திருக்கின்றார். அரசியல் அமைப்பில் மாற்றம் செய்ய வேண்டுமென கோரிய குழுவுக்கு தலைமை தாங்கியதோடு சவுதி அரேபிய அரச குடும்பத்தின் பரம எதிரியாக இருந்த முன்னாள் எகிப்திய ஜனாதிபதி ஹமால் அப்துல் நசாருடன் கூட்டிணைந்து செயற்பட்டதனால் சவுதி அரேபிய அதிகாரிகள் கடவுச்சீட்டு முடக்கப்பட்டதை அடுத்து இளவரசர் தலால் பின் அப்துல் அசீஸ் 1960களில் வெளிநாட்டில் வாழ வேண்டி ஏற்பட்டது. 1964ஆம் ஆண்டு Faisal bin Abdul Aziz Al Saud மன்னராக பதவியேற்றதன் பின்னர் நாடு திரும்பிய இளவரசன் தனது ஆக்ரோஷமான செயற்பாடுகளை குறைத்து கொண்டார். 2011ஆம் ஆண்டு உலகின் முதல்நிலை எண்ணெய் ஏற்றுமதி நாடான சவுதி அரேபியாவின் மன்னர் பதவிக்கான வாரிசுரிமையினை மேற்பார்வை செய்யும் சபையிலிருந்து விலகினார். சவுதி அரேபியா பெண்களுக்கு பணியாற்றுவதற்கான உரிமை, வாகனம் செலுத்துவதற்கான உரிமை என்பவற்றுக்கு ஆதரவளித்த இவர் சவுதி அரேபியாவின் இராணுவ செலவுகள் குறைக்கப்பட வேண்டும் என கூறி வந்தார். தலைநகர் ரியாத்தில் ஞாயிற்றுக்கிழமை ஜனாசா தொழுகை இடம்பெறும் என சவுதி அரேபியா அரண்மனை அறிவித்திருக்கின்றது. இளவரசர் தலால் ரியாத்தில் உள்ள வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்தார். எனினும் எங்கு வைத்து மரணம் சம்பவித்தது என்பது தொடர்பில் எவ்வித தகவலும் வெளியிடப்படவில்லை என்று நாங்கள் பார்த்த விடயம். சவுதி அரேபியா இளவரசன் தலால் பின் அப்துல் அசீஸ் தனது 87வது வயதில் மரணம் ஆகியிருக்கின்றார் தொடர்பான தகவல் ஒன்றை உங்களுக்கு தந்திருந்தோம். நன்றி.